ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
யோபின் முகத்தை பார்த்த கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபின் சிறையிருப்பை மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் தந்தருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே, செயலின் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே, செயலின் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே உமக்கு ஸ்தோத்திரம். கோணலானவைகளை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமேன்.